சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நீதிமன்றங்களால் நாம் தண்டிக்கப்படலாம். குற்றமே செய்யவில்லை என்றாலும் கூட நீதிமன்ற மன்றங்களால் நாம் தண்டிக்கப்படலாம். பார்த்தோம்ல, பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டது, வழக்கு தோட வழக்கு போனது. கடைசியில ஐந்து நீதிபதிகள் கொண்ட அந்த பெஞ்சு ஒரு நீதியை அறிவிக்குது. அறிவிச்சவங்க கையெழுத்து கூட போடல. அந்த நீதி அந்த அறிவிச்ச அந்த நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட வெளியிடப்பட்ட அது அந்த விஷயத்துல கையெழுத்து கூட போடல. யார் நீதியை வழங்கினான்னு கூட தெரியாது. மனசாட்சியின் அடிப்படையில் நீதியை வழங்கினார்களாம். சாட்சியின் அடிப்படையில் அல்ல, அன்பிற்கினியவர்களே, ஆதாரங்களின் அடிப்படையில் அல்ல, மனசாட்சியின் அடிப்படையிலே பெரும்பான்மையானவர்களை கருத்திலே கொண்டு தீர்ப்பு வழங்கினார்களாம். பார்க்கிறோம் இல்லை? ஆக நீதிமன்றத்தால் நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் தண்டிக்கப்படலாம் என்பதும் நாம் சிறுபான்மையினர் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்கினியவர்களே, பசு குண்டர்களால் எப்பொழுது வேண்டுமானால் நாம் தாக்கப்படலாம். இப்ப சமீபத்தில் கூட வடநாட்டில் அன்பிற்கினியவர்களே தாக்கப்பட்ட நிகழ்வு, சமீபத்திலே கடந்த வாரத்திலே தாக்கப்பட்ட நிகழ்வு பசு குண்டர்களால். அன்பிற்கினியவர்களே, அதே போல தன்னை பக்தர்கள், கடவுளின் பக்தர்கள் என்று சொல்லிக் கொண்டு வந்து என்ன செய்வாங்க என்று சொன்னா தாக்குகிற கும்பலை இந்த தேசத்திலே பார்க்கிறோம். முஸ்லிம்கள் தாக்கப்படுகிறார்கள். முஸ்லிம்களுடைய அடையாளங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது, இல்லை இல்லை அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு தெருவுக்கு பேரு இஸ்லாமிய பேர் இருந்துச்சுன்னா அதை உடனே மாத்துறான். அதை உடனே என்ன செய்யறான்? மா மாத்தி வேற பேரை வைக்கிறான். ஆண்டாண்டு காலமாக இந்த மண்ணுக்கு உழைத்து தியாகம் செய்து பொருளாதாரம், உடல் என்று சொல்லி, உயிர் என்று சொல்லி எல்லாவற்றையும் கொடுத்த இந்த சமூகத்தினுடைய அடையாளங்கள் இந்த தேசத்திலே இருக்கக்கூடாது என்று சொல்லி அழித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அதனால் தான் சொல்லுகிறார்கள் நம்மை சிறுபான்மையினர் என்று. அன்பிற்கினியவர்களே, பள்ளி வாசல்களை எப்பொழுது வேண்டுமானாலும் இடிக்கலாம். அவர்கள் பட்டியலிலே மூவாயிரம் பள்ளி வாசல்கள் இருக்கிறது. ஒரு பாபரி மஸ்ஜித் அல்ல, ஒரு ஞானவாபி மஸ்ஜித் அல்ல. இப்ப சமீபத்திலே அந்த ஊபியிலே சாம்பல் மாவட்டத்திலே உள்ள ஒரு பள்ளிவாசல் மட்டுமல்ல, இது போன்று இன்னும் ஏராளமான ஏராளமான ஏன் அவ்வளவு ஏங்க சமூக எல்லா சமூகங்களுக்கும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு இடம் அஜ்மீர் தர்கா. அதுக்கே வேட்டு வைக்கிற மாதிரி இப்போ என்ன பண்றான், கோர்ட்ல போய் மனு போட்டிருக்கிறான். கோர்ட் வந்து அகழ் ஆராய்வு நடத்தணுமா, இது கோயில் தான் சொல்லணுமா. ஆக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பள்ளி வாசல்கள் இடிக்கப்படலாம். ஏன்னு சொன்னா நாம சிறுபான்மையினர்.